அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sujitha recipes. இன்றைக்கி நம்ம vlog வந்து vacation vlog தான் பார்க்குறோம். ரொம்ப நாள் கழிஞ்சு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இந்த vlogல வந்து நம்ம கன்னியாகுமரி போயிருந்த எல்லாமே பார்க்கலாம். நாங்கள் ட்ராவலிங் போய் கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு நைட் டைம்னால ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனப்போ அந்த பேக்கரியில் எடுத்த ஷார்ட் தான் இதெல்லாமே. அங்கே நிறைய ஸ்நாக்ஸு சர்வீஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்க்குறக்கும் சரி சாப்பிட்றக்கும் சரி எல்லாமே ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே இருந்த ஸ்வீட்ஸு நிறைய பேக்கரி ஐட்டம்ஸு எல்லாமே பார்த்துட்டு குழந்தைகள்லாம் கொஞ்சம் எல்லாம் வாங்கிட்டு எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க. 90s கிட்ஸ்க்கு வந்து இந்த கேம் ரொம்ப பிடிக்கும். அதுதான் குழந்தைகளும் வாங்கி சாப்பிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு பீச் இருந்துச்சு. அதை போய் வந்து ஹஸ்பண்டு குழந்தைங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு எல்லோரும் அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். அங்கே போகிற வழி எல்லாமே வந்து பீச் சைடு அப்படிங்கிறனால ஃபுல்லாகவே இந்த உப்பு இருக்குது இல்லைங்களா, உப்பு வந்து பாத்தி கட்டி ஃபுல்லாக வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, பதப்படுத்திட்டு இருந்தாங்க. அதுதான் அது எல்லாமே நம்ம போகிற வழி எல்லாமே பார்க்கலாம். யாரெல்லாம் வந்து இவ்வளோ இதாக பார்த்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பீச் சைடில் பார்த்தோன்னா நிறைய இந்த உப்பு இது பண்ணுறது தான் நாங்கள் பார்த்தோம், பதப்படுத்துறது தான் ஃபுல்லு பார்த்தோம். நிறைய பாத்தி கட்டி பெரிய பெரிய இடமா இருந்துச்சு. இதை பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா க்ளோஸ்அப்பில் எடுத்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது அந்த வியூஸ் எல்லாமே. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நைட் டைம் வந்து பீச் சைடில் போனப்போ எங்கள் ரூமில் போய் எல்லாம் இது பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்படியே வந்தோம். இப்போ குழந்தைங்க ஸ்ப்ரிங் ரோல் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு அப்படியே பீச் சைடு நைட் டைம்னால அதிகமாக நம்ம பீச்சை வந்து இது பண்ண முடியாது இல்லைங்களா, தூரத்துலேருந்தே பார்த்துட்டு இந்த ஸ்ப்ரிங் ரோல் வந்து குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு அப்படியே வந்தோம். ஸ்ப்ரிங் ரோலில் பாருங்கள் மயோனைஸு சாஸ் எல்லாமே போட்டு தந்தாங்க. அப்படியே பீச்சை கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். அதுக்கப்புறமா ஈவினிங் கன்னியாகுமரி போனப்போ எடுத்தது. அந்த வியூஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. யாரெல்லாம் கன்னியாகுமரி போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கப்புறம் ரூமில் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மார்னிங் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ரூமுக்கு போயிட்டோம் தூங்குறதுக்கு. போயிட்டு மார்னிங் வந்தோம். வந்தப்போ எல்லோரும் பாருங்கள் சூரிய உதயம் ஆகிறதெல்லாம் பார்த்துட்டு குழந்தைகளுக்கு அதெல்லாம் காமிச்சு கொடுத்துட்டு அப்படியே வந்து ட்ரிவாண்ட்ரம் போகலாம் அப்படின்னு சொல்லி போகிற வழியில் வந்து
சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
நமக்கு சோறு தான் முக்கியம்.
சாப்பாடு, துவையல், அது அவியல், பொரியல் எல்லாமே, ஊறுகாய் எல்லாமே சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு பீச் இதையும் பார்த்துட்டு அப்படியே நைட்டு போனோம். நைட்டு வந்து அப்படியே கிளம்பிட்டோம். ட்ரிவாண்ட்ரம் பீச் தான் அது. பார்த்து முடிச்சுட்டு நைட்டு கிளம்புனப்போ தான் அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இதோட இந்த vlog முடிஞ்சது. இனி வர vlog-ஐ கண்டினியூ பண்ணி பாருங்கள். Thank you.